ஒரு ஆளுங்கட்சி பினாமியா ஒருத்தரை ரெடி பண்ணி ஒரு கட்சி ஆரம்பிச்சா என்ன பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆளுங்கட்சி மேல ஒரு அதிருப்தி இருக்கும் இல்லையா? இவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஊர்ல யார் ஆட்சி பண்ணாலும் நல்லது கெட்டது நடக்கும். அப்போ அதிருப்தி வருமா இல்லையா? உங்களுக்கு ஓட்டு போட்டப்பா சரியில்லைப்பா, அந்த பிரச்சனைப்பா, அந்த பிரச்சனையில நான் ஒத்துக்க மாட்டேன்ப்பா, புயல் வந்துச்சுப்பா, எங்களுக்கு வந்து சரியா கவனிக்கலப்பா, இந்த குழப்பா அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குல்ல. இந்த பிரச்சனை அப்பெல்லாம் அதிருப்தி வரும் இல்லையா? அப்போ ஆளுங்கட்சியோடைய அதிருப்தி ஓட்டு எல்லாம் இந்த பினாமிக்கு போகும், பினாமி எதிர்கட்சிக்கு போகும். ஆளுங்கட்சியை பிடிக்காதவங்க எல்லாம் பினாமிக்கு போடுவாங்க, புரிஞ்சுங்களா? அப்போ ஆளுங்கட்சியோட அதிருப்தி ஓட்டெல்லாம் ஒருவேளை பினாமி கட்சி இல்லைன்னா எங்க போகும்னா எதிர்கட்சிக்கு போயிடும், இல்லை மற்ற கட்சிகளுக்கெல்லாம் போயிடும். போக விடாம ஆளுங்கட்சியின் அதிருப்தி ஓட்டுக்களை எதிர்கட்சிக்கு போக விடாமல் தனது சொந்த பினாமி கட்சிக்கு போகிறதுக்காக பண்ற ஏற்பாடு தான் இந்த பினாமி எதிர்கட்சி. ஒன்னு, ஆளுங்கட்சியோடைய அதிருப்தி ஓட்டெல்லாம் இந்த பினாமி கட்சிக்கு வந்துடும். ரெண்டு, எதிர்கட்சிக்கும் அதிருப்தி இருக்குமா இல்லையா? அந்த எதிர்கட்சிக்கு அதிருப்தி இருக்கும், அவங்க ஏற்கனவே ஓட்டு போட்டிருப்பாங்க, இப்போ எதிர்கட்சி சரியில்லைப்பான் அந்த எதிர்கட்சியோட அதிருப்தி ஓட்டும் இந்த பினாமி எதிர்கட்சிக்கு வந்துடும். அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு உதிரி கட்சிகள் இருக்கும் சின்ன சின்னதா, அவங்களால பிடிக்காத. அதாவதுங்க ஒரு Election வரும்பொழுது ஒரு பத்து முப்பது கட்சி இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த முப்பது கட்சியிலையும் பிடிக்காதவங்க இருப்பாங்க. முதல்ல ஓட்டு போட்டிருப்பாங்க, இப்ப பிடிக்கலன்னு இருப்பாங்க. அந்த மொத்த ஓட்டும் யாரு வாங்குவான்னா புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட பினாமி எதிர்கட்சி வாங்கிரும். அப்புறம் அந்த ஒரு நபர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு சாமியாரா இருக்கலாம், இல்ல ஒரு சர்வீஸ் மைண்ட் இருக்கிற ஒரு ஆளா இருக்கலாம், ஒரு உயர் அதிகாரியா இருக்கலாம், நடிகரா இருக்கலாம். அந்த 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 ஒரு நபர் செலிபிரிட்டி அப்படின்னு இருப்பார் இல்லையா, அப்ப அந்த நபருக்குன்னு ஒரு பிடிச்சவங்க குரூப் குரூப் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்க. அடுத்தது இருக்கிற எந்த கட்சியும் சரி இல்லப்பா, ஒரு புதுசா யாராவது வந்தா போடலான்னு ஒரு குரூப் இருக்கு இல்லையா, அவங்களும் கொண்டு வந்து இங்க போட்டுருவாங்க. ஒரு மாற்றம் வேணும்ப்பா, இவங்க போட்டுருவாங்க. அப்ப பாருங்க, ஒரு பினாமி எதிர்கட்சியோட பவர் என்னன்னா, ஆளுங்கட்சி என்ன பண்றாங்க, பினாமி எதிர்கட்சியை உருவாக்கி ஆளுங்கட்சியோட அதிருப்தி ஓட்டையும் தன் பக்கம் வாங்கிக்கிறாங்க. மக்கள் முட்டாள்தனமா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இவன் மேல இருக்கிற கோபத்துல அவனுக்கு போடுவாங்க. ரெண்டு முதலாளி ஒண்ணுதான் அப்படின்னு புரியும் பொழுது முட்டாளா இல்லையா? புரியலன்னா முட்டாள், புரிஞ்சா புத்திசாலி. அப்போ தன் மேல் உள்ள கோபத்துல இன்னொருத்தருக்கு ஓட்டு போட்டா அதுவும் தனக்கு தான் வரும் அப்படின்னு ஒருத்தர் பிளான் பண்ணா எவ்வளவு மாஸ்டர் பிளான்.